ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. உங்களை விட்டு நீங்கும் உறவு 100% துல்லியமான கணிப்பு. ரிஷபராசிக்கு அப்படின்னு இந்த தலைப்பை பார்த்த உடனே ரிஷபராசிக்காரர்களோட மனசுல ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்துல கிளம்புங்க. யார் அது, என்ன உறவு, நம்ம வாழ்க்கையில இவ்வளவு நாள் இருந்தவன் தானா அல்லது சமீபமா நெருக்கமானவனா அப்படின்னு பல கேள்விகள் ஒரே நேரத்துல ஓட ஆரம்பிக்குங்க. உண்மையா சொல்லணும்னா இந்த 2026 வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதாரண வருஷம் கிடையாதுங்க. இது ஒரு கிளியரிங் வருஷம், ஒரு ஃபில்டர் வருஷம், ஒரு உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வர வருஷம்ங்க. இதுவரைக்கும் நீங்க உறவுன்னு நினைச்சு சுமந்துக்கிட்டு வந்த பல விஷயங்கள் உண்மையில் உறவா இல்லை, அது உங்களோட பழக்கம், பழைய பயம், தனிமையை தாங்க முடியாத மனநிலை, அல்லது இவங்க இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அடிமைத்தனம் தாங்க. பொங்கலுக்கு பிறகு அந்த எல்லா கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பிக்குங்க. நீங்க யாருன்னு இந்த வருஷம் உங்களுக்கு நீங்களே புதுசா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. நான் எல்லாருக்குமே நல்லது பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் யாரும் நிக்கல, நான் மட்டும் ஏன் எல்லா விஷயத்திலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என் வலியை ஏன் யாரும் பெருசா எடுத்துக்கல அப்படிங்கிற கேள்விகள் மனசுக்குள்ள பலமா எழுமுங்க. அந்த கேள்விகள் தான் இந்த வருஷத்தோட ஆரம்ப புள்ளி. இதுவரைக்கும் உங்களோட அமைதியை கெடுக்கிற, உங்களோட முன்னேற்றத்தை மெதுவாக்குற, உங்களோட அன்பை ஒரு வசதியா பயன்படுத்திக்கிட்டே இருந்த சில உறவுகள் பற்றி நீங்க மௌனமா இருந்தீங்க. ஆனா பொங்கலுக்கு பிறகு அந்த மௌனம் நீளாதுங்க. நீங்க பேச ஆரம்பிப்பீங்க, இல்லைன்னா பேசாம விலக ஆரம்பிப்பீங்க. ரெண்டுமே நடக்குமுங்க. இந்த வீடியோ முழுக்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த பிரிவு தெளிவா உருவாகும். அது சண்டையோட வருமா இல்ல அமைதியா நடக்குமா? அந்த உறவு நீங்கினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, மனசு எப்படி லைட்டா மாறப்போகுது, அந்த உண்மையான பதிலை நான் இறுதியில் தெளிவா சொல்ல போறேங்க. அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷபராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை எப்படினாலும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த வீடியோவை எந்த வயசுல இருந்து பார்த்தாலும் சரி, எந்த நிலையில் கேட்டாலும் சரி, jothidam எப்போதும் உங்களை இப்படித்தான் நடக்கும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க.
jothidam என்ன சொல்லுதுன்னா, இந்த காலத்துல இந்த மாதிரியான அனுபவங்கள் வர வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி தடைகள் இருக்கலாம், இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கலாம், அவ்வளவுதான். அது உங்க வாழ்க்கையை நடத்த வரல, உங்க முயற்சியை நிறுத்த சொல்ல வரல. அதனாலதான் ஒரு விஷயத்த மனசுல நல்லா வச்சுக்கோங்க, jothidam வழிகாட்டும் வாழ்க்கையை நீங்க தான் நடத்தணும். ரிஷபராசிக்காரர்களே, சில நேரம் நீங்க சுத்தி பார்த்தா இந்த மாதிரி தோணும், இவன் எவ்வளவு வசதியா இருக்கான், அவன் வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் எதுவுமே மாற மாட்டேங்குது, இந்த மாதிரி எண்ணங்கள் வருதுனால அதுல தப்பே இல்லைங்க. ஆனா அந்த எண்ணத்துல நீங்க நீண்ட நேரமா நிக்க கூடாது. ஏன்னா நீங்க பாக்குற வெளிப்புறமான வசதிக்கு பின்னால அவர்களோட உழைப்பு இருக்கும், முயற்சிகள் இருக்கும், பொறுமையும் இருக்கும். அதை நம்ம வெளியில இருந்து பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம், நிறைய பேர் வேலை இல்லை, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்க. உண்மை என்னன்னா அந்த வேலைகள் இருக்கு, வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா அது நம்ம கனவு வேலை மாதிரி உடனே இருக்காது. அதுக்காக எதுவும் செய்யாம நிக்க கூடாது. இப்ப கிடைக்கிற வேலை சின்னதாக இருந்தாலும் அதை மரியாதையோடு செய்யுங்க. அதிலிருந்து தான் அடுத்தபடி வரும், அதிலிருந்து தான் உங்க அனுபவம் உருவாகும். அதே நேரத்தில் உங்க கனவு வேலைக்கான முயற்சியை நிறுத்தாதீங்க. ரெண்டையும் ஒன்றா கொண்டு போங்க. ரிஷபராசிக்காரர்களே, முக்கியமான ஒரு விஷயம், யாரையும் உங்க வாழ்க்கைக்கான ஆதாரமாக வச்சுக்காதீங்க. யாராவது செய்வாங்க, யாராவது காப்பாத்துவாங்க, யாராவது கை கொடுப்பாங்க, இந்த மாதிரி எதிர்பார்ப்பு நம்ம மனசை மெதுவா சோர்வடைய வைக்குமுங்க. உங்களுக்குன்னு ஒரு வழி கண்டிப்பா இருக்கு. அது மற்றவர்களோட வழி மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் சோர்வு வரும், மனசு உடையும், இதெல்லாம் போதுமா அப்படின்னு தோணும். அந்த நேரத்துல ஒரு விஷயத்த தெளிவா நினைச்சுக்கோங்க, சோர்வு வந்தது தோல்வி இல்லைங்க, முயற்சி நிறுத்தினால்தான் தோல்வி. எப்போதும் உங்களை திசை திருப்ப விஷயங்கள்ல போகாதீங்க. அவசர முடிவுகள், தவறான பழக்கங்கள், சின்ன சந்தோஷத்துக்காக பெரிய வாழ்க்கையை பாதிக்கிற பாதைகள், இதையெல்லாம் ஒரு நாளைக்கு சுகமா தோணலாமுங்க. ஆனா நீண்ட காலத்துல வாழ்க்கையை இது உடைக்குமுங்க. வீட்டுல உங்க கூட இருக்கிற பெரியவர்களுக்கு எப்பயும் மரியாதை கொடுங்க. அது சும்மா ஒரு பழக்கம் இல்லைங்க, அது உங்க வாழ்க்கையில ஒரு பாதுகாப்புங்க. வீட்டுக்குள்ள மனசு நல்லா இருந்தா வெளியில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீங்க தாங்க முடியுங்க. இன்னொரு விஷயம் முக்கியம், ஜோதிடத்துல அதிர்ஷ்டம் வருமுங்க. இந்த நேரத்தில் எல்லாம் நடக்கும் என்று சொல்றதை கேட்டு உங்க முயற்சியை நிறுத்தாதீங்க. அதிர்ஷ்டம் கண்டிப்பா வருமுங்க. ஆனா அது முயற்சி பண்றவங்களுக்கு தான் பலன் தருமுங்க. உழைப்பு இல்லாம அதிர்ஷ்டம் மட்டும் வாழ்க்கையை மாற்றாது. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அதுல உங்க வாழ்க்கையில நீங்க எங்க தவறு செய்றீங்க என்ற சில இடங்களாவது கண்டிப்பா புரியும். அதை கவனிங்க, அதை நிறுத்துங்க. மற்றும் மாற்றம் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குமுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதா தான் நடக்கும். ஆனா நீங்க முயற்சி பண்ணணும். நம்பிக்கையை கைவிடக்கூடாது. உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லது மெதுவா வரும், ஆனா நிச்சயமா வரும். அது வரைக்கும் நீங்க உங்களை விட்டுடாதீங்க. இந்த வீடியோவை முடிவு வரை கேட்டால் உங்களுக்கு 3 விஷயங்கள் தெளிவாக புரியும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை ஏன் ஒரே மாதிரி நகர்ந்துகிட்டே இருந்தது, அல்லது ஏன் சில விஷயங்கள் நடக்காமல் நின்று போனது, எந்த வருடங்களில் எந்த மாதிரியான அழுத்தங்கள், தாமதங்கள், குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தது, பொங்கலுக்கு பிறகு நீங்க எதை தொடரணும், எதை நிறுத்தணும், எந்த விஷயங்களை இனி முக்கியமா எடுத்துக்கணும், எதை இனி உங்க வாழ்க்கையில இடம் கொடுக்க கூடாது, இதையெல்லாம் பயம் காட்டாம அதிரடி வாக்குறுதி இல்லாம உண்மையா ஒவ்வொரு கட்டமா புரிய வைக்கத்தான் இந்த வீடியோ. இது ஒரு சாதாரண rasi palan இல்லைங்க, ஒரு நாளுக்கான கணிப்பும் இல்லைங்க. இது உங்க வாழ்க்கைய பின்னாடி இருந்து பார்த்து அப்படியே அதனாலதான் நின்னுது என்று புரிய வைக்கிற ஒரு விளக்கமுங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு விஷயம் மனசுல வைங்க. இந்த வீடியோ உங்களை குறை சொல்ல வரலங்க, உங்க குணத்தை மாத்த வரலங்க. உங்க வாழ்க்கை இதுவரை எப்படி அந்த நிலையில் இருந்தது, அதுக்கான காரணத்தை தெளிவா காட்ட வருதுங்க. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை பெருசா உடைஞ்சு போகல, அதே நேரம் பெருசா திடீர்னு உயரவும் இல்லைங்க. இந்த நடுவுல நின்னுப்போம்ங்கிற உணர்வே உங்களை அதிகமா சோர்வடைய வச்சிருக்குமுங்க. எல்லாம் சரியாதான் இருக்கு, ஆனா ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இந்த உணர்வு உங்களுக்கு ரொம்ப பரிச்சயம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எந்த இடத்துல நீங்க நீண்ட காலம் நின்னுட்டீங்க, எங்க மாற்றம் தேவையாக இருந்தும் நடக்கல, அது கிரக காரணமா, நம்ம பழக்கங்களா, அல்லது இரண்டும் சேர்ந்து வந்ததா, இதையெல்லாம் வருடம் வருடமா ஒவ்வொரு கட்டமா பேச போறோம். அதனால இந்த வீடியோவை அவசரமா கேட்க வேண்டாம், பின்னணி சத்தமா கூட வைக்க வேண்டாம். இது அமைதியா கேட்க வேண்டிய ஒரு வீடியோங்க. இப்போ இதுக்கப்புறம் நாம ஆரம்பிக்க போறது முதல் முக்கியமான பகுதி, ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை. இதுவரை ஏன் இப்படியே நகர்ந்தது, கிரக காரணம் என்ன, எந்த வருடங்களில் முக்கியமான மாற்றங்கள் நடந்தது, அதிலிருந்து மெதுவாக ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கலாமுங்க. உங்கள் வாழ்க்கையின் கடந்த கால ஓட்டத்தை கவனித்து பார்த்தால் சில வருடங்கள் மிக முக்கியமானதாக தெரியும். பல புதிய முயற்சிகளை தொடங்கினீர்கள், ஆனால் அவை அனைத்தும் எதிர்பார்த்த வேகத்தில் வளரவில்லை. ஒரு பக்கம் குடும்ப பொறுப்புகள், இன்னொரு பக்கம் தொழில் முன்னேற்றம் என இரண்டுக்கும் இடையில் ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கும். காலம் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. காலம் நீங்கள் உயிருக்கு உயிராக நம்பிய சில மனிதர்கள் உங்க கஷ்ட காலத்துல ஒதுங்கி கொண்டதை இந்த நேரத்துல பார்த்திருப்பீர்கள். இதுதான் உங்கள் மனதிற்குள் முதல் கசப்பை உருவாக்கி இருக்கும். எவ்வளவு உழைத்தாலும் வருமானம் வந்தாலும் ஏதோ ஒன்று குறைகிறதே என்ற இயக்கம் உங்களை துரத்தி கொண்டே இருந்திருக்கும். இதற்கு முக்கிய காரணம் கிரகங்களின் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு சாதகமாக இல்லாததுதான். ஆனால் இப்போதைய கிரக நிலவரப்படி பொங்கலுக்கு பிறகு நிலைமை தலைகீழாக மாறப்போகுதுங்க. இதுவரை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த நபர்கள் உங்களை விட்டு தானாகவே விலகுவார்கள். இது உங்களுக்கு முதலில் ஒரு இழப்பாக தெரிந்தாலும் நீண்ட கால அடிப்படையில் இது உங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய விடுதலை என்பதை நீங்க உணர்வீங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்கள் எடுக்க போகும் முடிவுகள் ஒவ்வொன்றும் மிக தெளிவாக இருக்குமுங்க.
இதுவரை மற்றவர்களுக்காக வாழ்ந்த நீங்கள் இனி உங்களுக்காக வாழத் தொடங்குவீங்க. தேவையற்ற உறவுகளை துண்டிப்பதன் மூலம் உங்கள் மனபாரம் குறையும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் வலுப்பெறுவதால் பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கிறது. வேலையில் இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். உங்களை மதிக்காத இடத்தில் இனி நீங்கள் ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டீர்கள். இந்த தெளிவுதான் 2026 வருடம் உங்களுக்கு கொடுக்க போகும் மிகப்பெரிய பரிசுங்க. பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு எந்த மாதிரியான உறவு நீங்கும் என்பதை இப்பொழுது மிக தெளிவாக பார்ப்போம். உண்மையில் உங்களை விட்டு போக போவது ஒரு நபர் மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட குணாதிசயம் கொண்ட உறவு தான் உங்களை விட்டு விலகப் போகிறதுங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில் அன்பு என்ற பெயரிலும் நட்பு என்ற பெயரிலும் உங்களை சுரண்டி கொண்டிருந்த ஒரு உறவு தான் அது. நீங்க எப்போதுமே கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனா உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போது மட்டும் காணாமல் போய்விடுவார்களே, அந்த உறவு தான் பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு நிரந்தரமா நீங்க போகுதுங்க. குறிப்பா உங்கள் முன்னேற்றத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் முகத்திற்கு முன்னால் புகழ்வதும் முதுகுக்கு பின்னால் உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவதுமாக இருந்த ஒரு உறவு இப்பொழுது வெளிச்சத்திற்கு வருமுங்க. இது உங்கள் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருப்பவராக இருக்கலாம் அல்லது உறவினர் முறையில் இருப்பவராக இருக்கலாம். இதுவரை அவர்களின் உண்மையான முகம் தெரியாமல் நீங்கள் அவர்களுக்கு பல உதவிகளை செய்திருப்பீர்கள். ஆனால் பொங்கலுக்கு பிறகு நடக்கும் ஒரு சில சம்பவங்கள் அவர்களின் சுயரூபத்தை உங்களுக்கு காட்டிவிடும். அடுத்ததாக உங்களை எப்போதுமே ஒரு குற்ற உணர்விலேயே வைத்திருக்க முயற்சிக்கும் உறவுகள் நீங்க போகுதுங்க. நீ இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை என்று உங்கள் குறைகளை மட்டுமே சுட்டிக்காட்டி உங்கள் தன்னம்பிக்கையை சிதைக்கும் உறவுகள் உங்களை விட்டு விலகுமுங்க. இது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்க போகும் மிகப்பெரிய நிம்மதி. இந்த உறவு விலகும் போது ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு ஏமாற்றமோ அல்லது வருத்தமோ இருக்கலாம். ஆனால் அவர்கள் விலகிய பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவும் வேலையில் ஒரு வேகமும் கிடைப்பதை நீங்க உணர்வீர்கள். சுருக்கமாக சொன்னால் உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் உறிஞ்சிக் கொண்டு பதிலுக்கு மன உளைச்சலை மட்டுமே பரிசாக கொடுத்த அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த உறவு பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறும். அதன் பிறகு உங்கள் மனசு ஒரு பாரம் குறைந்த இறகு போல லேசாவதை நீங்கள் காண்பீர்கள். இது உங்கள் வளர்ச்சிக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பாகவே அமையும். இதற்கு மேல் அந்த உறவை தக்க வைக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். போகிறவர்கள் போகட்டும் என்று விட்டுவிடுங்கள். அவர்கள் போனால்தான் உங்கள் வாழ்க்கையில் புதிய மற்றும் உண்மையான உறவுகளுக்கான கதவு திறக்கும். ரிஷபராசிக்காரர்களே, பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மற்றும் ஒரு முக்கியமான மாற்றம் என்னவென்றால் உங்கள் நீண்ட கால திட்டங்கள் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் இருக்கும் சிக்கல்கள் விலகத் தொடங்குமுங்க. இதுவரை ஒரு வீடு வாங்க வேண்டும் அல்லது நிலம் வாங்க வேண்டும் என்று நீங்கள் போட்ட திட்டங்கள் ஏதோ ஒரு காரணத்தால் தடைபட்டு கொண்டே இருந்திருக்கும். ஆனால் பொங்கலுக்கு பிறகு கிரகங்களின் நிலையில் ஏற்படும் சாதகமான மாற்றத்தால் அந்த தடைகள் உடைபடும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கும் அழுத்தங்கள் குறைவதால் வீடு மாற்றம் அல்லது வீட்டை புதுப்பிக்கும் யோகம் உண்டாகும். வாகனங்கள் வாங்கும் முயற்சியில இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் கையாண்டதாக அமையும். பொருளாதார ரீதியாக பார்த்தால் இதுவரை நீங்கள் செய்த சேமிப்புகள் கை கொடுக்க தொடங்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு இருக்க வாய்ப்புள்ளது.
குறிப்பாக உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு இந்த பொங்கலுக்கு பிறகு வேலையில் ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டாளிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கி தொழிலில் உங்கள் கை ஓங்கும். அடுத்ததாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய நிம்மதி பிறக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து நீங்கள் கொண்டிருந்த கவலைகள் தீரும். அவர்களின் கல்வி அல்லது வேலை வாய்ப்பு தொடர்பாக நல்ல செய்திகள் வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போய்கொண்டே இருந்தவர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும் சத்தம் கேட்கும். ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு ஈடுபாடு அதிகமாகும். மன அமைதி தேடி நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு ஒரு புதிய சக்தியை கொடுக்கும். உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக இருப்பதால் எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் தொட்ட காரியங்கள் துலங்கும் காலம் இது. முக்கியமா பொங்கலுக்கு பிறகு உங்களது பேச்சில் ஒரு நிதானமும் முதிர்ச்சியும் தெரியும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக செயல்படுவதன் மூலம் பல பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சுலபமாக கையாள்வீர்கள். ரிஷபம் முன்னேற்றமான இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. ராசி அதிபதி சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி செல்கிறார். எடுக்கும் முயற்சிகளில் படிப்படியான முன்னேற்றமும் முடிவில் வெற்றியும் உண்டாகும். எதிர்பார்த்த வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சிலருக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம் செய்ய வேண்டிய சூழல் வரலாம். எதிர்பார்த்த வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பெற்றோர்கள், பெரியோர்கள், முன்னோர்களின் நல்லாசிகள் கிடைக்கும். தந்தை மகன் உறவில் பாசமும் மனநிறைவும் உண்டாகும். குலதெய்வ அருளால் பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் சிக்கல்களும் தீரும். சௌக்கியமும் சுகமும் நோய் நிவர்த்தியும் உண்டாகும். திருமண யோகம் கைகூடி வரும். ஆரம்பத்தில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு கூடுதலாக இருப்பதுடன் ஓய்வு நேரம் குறையும். அலைச்சல் மிகுந்த பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. நேரத்தை உயிருக்கு சமமாக மதிக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் தனியாக இருக்க விரும்பாதவர்கள். இந்த காலகட்டம் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் இருந்த தடுமாற்றம் நீங்கும். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பண வரத்து திருப்தி தரும். எதிர்ப்புகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற குழப்பம் வருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் டென்ஷனுடன் காணப்படுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனவேதனையில் இருந்து தெளிவான நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். சிற்றின்பம் சுகம் குறையும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். பெண்களுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்திதான் தப்பித்து கொள்ள வேண்டியிருக்கும்.
ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் நல்ல பலன்களே வரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். பயணங்கள் செல்ல நேரலாம். பண வரத்து திருப்தி தரும். கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை ஏற்படும். டென்ஷனை குறைத்து பாடங்களில் கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். உடல் நலம் சீராகுமுங்க. மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொறுமை அவசியமுங்க. இளைய சகோதரர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியுமுங்க. வேலைக்கு விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குமுங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய சலுகைகள் கிடைக்குமுங்க. வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்குமுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த தேவையான வங்கி கடன் உதவி கிடைக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகுமுங்க. வீட்டில் சிறிய அளவில் சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய வாய்ப்பு உள்ளதுங்க. உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா karthigai 2, 3, 4ஆம் பாதங்க. இந்த காலகட்டத்துல புதியதாக வீடு வாகனம் நீங்க வாங்கலாமுங்க. பழைய வீட்டை புதுப்பிப்பதற்கும் சிறந்த காலமாக இது இருக்குதுங்க. பிறருடைய மனம் நோகும்படி வார்த்தைகளை வாங்கி குவிப்பீர்கள். உங்களை விட்டு பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவாங்கங்க. ரெண்டாவதா இருப்பவங்க rohiniங்க. இந்த மாதம் தொழில்ல வியாபாரம் முன்னேற்றமாக நடக்குமுங்க. லாபம் அதிகரிக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கலாமுங்க. கூட்டு தொழில்ல லாபம் கிடைக்குமுங்க. நம்பிக்கை உகந்தவர்களாக பழகுவார்கள்ங்க. வரவுக்கு தகுந்த செலவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வரி செலுத்துவதில் முறைகளை பின்பற்றுங்கள். வேலையாட்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாமுங்க. மூன்றாவதா இருப்பது mirugasirisham 1 மற்றும் 2ஆம் பாதங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைவால் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் ஏற்படுமுங்க. வேலை பார்த்து கொண்டே உபத்தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்குமுங்க. இடமாற்றம் கிடைக்குமுங்க. எதிர்பார்த்த பதவி உதவி கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்குமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, திங்கள், புதன் மற்றும் வெள்ளிங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீரங்கநாதரை வணங்கி வர பாவங்கள் நீங்குமுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படுமுங்க. மேலும் நெய் தீபம் ஏற்று அம்பிகையை வழிபடுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது மகாலட்சுமி வழிபாடுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல அதிகாலையில குளித்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி படத்திற்கு மல்லிகை பூ அல்லது தாமரை பூ சாற்றினை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். லலிதா சமஸ்கரநாமம் அல்லது மகாலட்சுமி அஷ்டகம் கேட்பது உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். ரெண்டாவது முக்கியமான பரிகாரம் உங்கள் குலதெய்வ வழிபாடு. பொங்கலுக்கு பிறகு வரும் ஒரு வளர்பிறை நாளில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்துவிட்டு வாருங்கள். நீண்ட நாட்களாக உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருந்த கண்ணுக்கு தெரியாத தடைகள் அனைத்தும் இந்த குலதெய்வ வழிபாட்டின் மூலம் விலகும். மூன்றாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது ஏழை எளியவர்களுக்கு இனிப்பு வழங்குவது. உங்கள் ராசிக்கு இனிப்பு தானம் செய்வது மிகவும் விசேஷமானது. குறிப்பாக சனிக்கிழமைகளில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு இனிப்பு கலந்த உணவோ அல்லது லட்டோ வழங்கினால் உங்களை சுற்றி இருக்கும் பொறாமை மற்றும் திருஷ்டிகள் நீங்குங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.